ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துஷாரோடைய இன்டர்வியூவில் ஒரு பிரேக்கிங்கான பாயிண்ட்டு, அப்புறம் விஜே பார்வதியுடைய கான்ஃபிடன்ஸ், இது மூணுமே வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்தை எட்டியுள்ளது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து மிகையாகாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் கலக்குன்னு உள்ளே கலக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. யோ என்னையா சொல்கிற, நாங்கள் வேறு பிக் பாஸ் பார்க்குறோம் அப்படின்றீங்களா? ஆமாங்க, இது கொஞ்சம் போரிங் தான் லைவ் டாஸ்க் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ தான் பிக் பாஸ் வந்து ஆரம்பிக்கவே சொல்லியிருக்காரு டாஸ்க்கை. ஸோ இப்போ தான் வந்து உள்ளே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க வந்து ஒரு கோஆர்டினேஷன் இல்லை, ஒரு ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் பாஸில் ஒரு நார்மலாக பண்ணுறவங்க எப்படி பண்ணுவாங்க, சும்மா பக்காவாக அந்த நடந்து வரதுலேருந்து அந்த ஸ்டைல்லேருந்து எல்லாமே வந்து கேரி ஆகும். இதில் அரசிங்க ரெண்டு பேரும் டம்மியாக இருக்கிறதுனால அதை பார்க்குறதுக்கு ஒன்றும் பெருசாக வெரி இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் it's okay, ஃபன்னாக வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பார்த்துட்டு போகலாம். நிறைய பேர் வந்து இதை பிடிக்கல, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு வந்து ஒரு ஹோல்டு வர மாட்டேங்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, பட் இதில் இந்த Gana Vinoth இருக்கார்ல, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வார்னிங்காச்சும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா நிறைய பேருடைய பர்சனல் அட்டாக் வந்து பண்ணுறாரு. நேற்று வந்து பாரு இங்கே கண்ணை வந்து பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார்ல, அது எப்படா பாப்பா அவள் தான் பாரு பாருன்ற அவர் கண்ணே இதை இருக்கு எப்படா பாப்பா அப்படின்ற மாதிரி எரி பாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பேசி உன் காலில் என்ன புண்ணா அப்படின்ற மாதிரி, ஏன்னா கால் திவாகருக்கு நடக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவார்னு தெரியும் உங்களுக்கு, அதை வச்சு வந்து பாடி ஷேமிங் பண்ணுறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நீங்கள் அவர் பொண்ணுங்களை கூட சுற்றுறாரு, அப்புறம் வந்து வேறு மாதிரி வச்சு கூட நீங்கள் பாடி ஷேமிங் பண்ணிக்கோங்க, அது வந்து பிரச்சனை கிடையாது. பட் இந்த ஒரு இடத்தை வைத்து நீங்கள் பாடி ஷேமிங் பண்ணது அப்படிங்கிறது நிஜமாவே ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை. ஸோ வினோத் அவர்கள் கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுறாரு, சரிங்களா? ஏதாவது வந்து பேசும்போது ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் விடுறாரு, ப்ளஸ் ரொம்ப கேவலமாக கேடுகட்டத்தனமாக வந்து பேசுகிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து வினோத்துக்கு இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டவுன் ஃபயராக வந்து ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுவும் இன்னைக்கு இந்த டாஸ்கில் காண வினோத் பண்ணுது அப்படிங்கிறத சுத்தமாக ஏற்றுக்கொள்ள முடியும் இல்லை அப்படிங்கிறது நம்ம சொல்லிக்கலாம், சரியா? அடுத்து நம்ம துஷார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காருல்ல, அதில் என்னென்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அரோராவை நீங்கள் திருப்பி என்ன பிக் பாஸ் விட்டு நான் அரோரா தான் பேசுவேன், ஏன்னா அது எனக்கு தப்பாக தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இல்லை 18+ பேசுனது தப்பு தானேன்னு சொன்னோடனே, ஆமாம் அது தப்பு தான், பட் நாங்கள் இன்டென்ஷனலாக பேசலை, அது ஆக்சுவலாக ஃப்ளோவில் அப்படியே வரும்போது பேசிட்டேன், அது தப்பு தான், பட் அது நாங்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நீங்கள் பாத்ரூமுக்கு வந்து போகிறப்ப அந்த சைடு வந்து அரோரா வந்து கூப்பிட்டாங்கல்ல, அப்போ நீங்கள் உள்ளே போனீங்களா அப்படின்ற மாதிரி அந்த கேள்விலாம் வந்து கேட்கப்படுது. அதுக்கு வந்து ஐயோ நான்லாம் உள்ளே போகலங்க, எனக்கு வந்து கொஞ்சம் நர்வஸ் ஆகிடுச்சு, அதுக்கடுத்து அவங்ககிட்ட நான் சொல்லிட்டேன் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்துட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவர் யார் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, யார் கேம் ப்ளே பண்ணுறா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக விஜே பார்வதி கமருதீன்லாம் நல்லா பண்ணுறாங்க, விஜே பார்வதிக்கு சான்ஸ் இருக்குது வின் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுறார். அப்புறம் எல்லாருமே எங்கள் வீட்டில் சொந்தக்காரங்க நான் பார்த்துட்டேன் தான் பெரிய பிரச்சனை, எனக்கு சபரி அண்ணன், கனி வந்து எனக்கு அம்மா, அந்த மாதிரி ரேஞ்சில் வந்ததுனால என்னால் வந்து எதுவும் பேச முடியல, அந்த வீட்டில் இருந்துட்டு நான் வந்துட்டேன்.
ஸோ அது வந்து எனக்கு தப்பு தான் தெரியுது. பட் இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ளே போனோடனே எனக்கு மாறிடுச்சு கேமோட ஆஸ்பெக்ட் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த கருத்துக்களை முன்வைத்தது அப்படிங்கிறது வந்து சல்யூட். ஏன்னா சில பேர் ஒத்துக்க மாட்டான் வெளியே வந்து இந்த ஆதிரை மாதிரி ஒரு லூசுங்களாம் வந்துச்சு இல்லை, வந்துட்டு எனக்கு அந்த ஃபுட்டேஜ் பார்த்தேன், பட் அவன் இன்னொரு ஃபுட்டேஜ் இருக்குன்னு சொல்லி அந்த 2 நிமிஷம் சொல்லி சொல்லி கேட்டாங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பல ஃபுட்டேஜ் கேட்பாங்க போல, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் துஷார் வந்து எல்லாமே தப்பு தாங்க, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், ஸோ அதனால் நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து சொன்னது அப்படிங்கிறது அந்த கேமுக்கு அவன் காட்டுற அந்த சின்சியாரிட்டிக்கும் வந்து நமக்கு தோணுச்சு. ஓகே, அது நல்லா இருந்தது. அப்புறம் இந்த வீட்டில் கான்ட்ரவர்சி அப்படிலாம் எனக்கு பேச தெரியாது. பட் எனக்கு இந்த வீடு ஒரு தைரியம் கொடுத்தது, ஒரு ஹோல்டு வந்து கொடுத்தது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்ற மாதிரி அவன் பேசுனது நல்லா இருந்தது. ஓகே, ஸோ இது ஒரு பாயிண்ட்ல வந்து டிஸ்கஸ் பண்ண நினச்சேன். அடுத்து நம்ம பார்வதி அவர்களுடைய கான்ஃபிடன்ஸ். அதாவது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி இந்த ஷோ ரன் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்றாங்க. ஏன்னா அதுதான் உண்மை. இப்போ நீங்கள் கண்டென்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 40 நாள் நீங்கள் ப்ரீஃபாக அனலைஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்வதியோடைய பாசிட்டிவ் பேசியிருப்பீங்க, இல்லை பார்வதி வந்து நெகட்டிவ் பேசியிருப்பீங்க, மற்றபடி எதுவும் பேசியிருக்க மாட்டீங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கண்டென்ட் வந்து அவங்க தான். ஸோ அதனால் பயங்கர ஹேட் இருக்குது அவங்களுக்கு, சரியா? அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுறவங்களும் வந்து ஓரளவுக்கு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஃபுல் ஹேட் காட்டுறவங்க பாரதி வச்சா வியூஸ் போகுதுன்றது அடிக்கிறவங்க ஒரு குரூப்பு, இன்னொரு பக்கம் நியூட்ரலாக நம்மள மாதிரி ரிவ்யூ பண்ணுறவங்க இருக்காங்க. அதாவது பாரதியோட ஹைலைட்ஸ் வந்து பேசிட்டு அவங்கள தப்பையும் சுட்டி காட்டுறது, சரியா? அப்படி எவன் பண்ணாலும் சரி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பார்வதிக்கு நல்ல ஒரு இது இருக்குது, ஒரு கிரேஸ் வந்து கொடுத்துருக்கு. ஆனால் இதில் என்ன ஒரு அங்கே ஹைலைட்டான விஷயம்னா, பார்வதி இப்போ நிறைய பேர் ஒரு அவங்களுடைய ஃபேன் ஃபாலோயிங் எப்படி கிராப் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு இப்போ யாராவது உள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அடிபட்டுறீங்கன்னா உங்களுக்கு மூஞ்சி கூட நீங்கள் காட்டுறதுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வராது. அப்படிப்பட்ட கண்ணு வீங்கின அந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லா கேமரா முன்னாடி நின்று போல்டாக டாஸ்க் படிக்கிறாங்க, நிற்கிறாங்க, வந்து எல்லா டாஸ்க்லையும் வந்து ஒருத்த கண்ணு அடி ஒரு மாதிரி உள்வாங்குது, பட் அப்படி இருந்தாலும் நான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்ற அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அது சீரியஸாக சொல்கிறேன், what kind of potential she has அப்படிங்கிறது தான். எனக்கு அந்த மாதிரி பொசிஷன் இருந்ததுன்னா நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வருவேனாங்கிறது எனக்கு தெரியல, அது எனக்கு தெரியாது கன்ஃபார்மாக. ஏன்னா எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, எனக்கு கேமரா ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு கான்ஷியஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து தூக்கி போட்டு பார்வதி வந்து விளையாடுறது அப்படிங்கிறது வேற ரகம், சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லி மீண்டும் அதை சந்திப்போம். அது வரைக்கும்.